40லிருந்து 30க்கு மாறணுமா? தோல் சுருக்கம் வந்துருச்சா? இரண்டே பொருள்தான், வயதான முகம் மின்னும். பொதுவாக நாம் சிறுவயதில் நம்மை உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ சிறியவர்கள் என்று கூறுவார்கள். அப்போது நமக்கு கோபம் வரும். அதே 40 வயதை கடக்கும்போது நம்மை வயதாகிவிட்டது, நீ ஒன்றும் சிறியவள் கிடையாது என்று சொல்லும் போதும் நமக்கு பீறிட்டு கோபம் வருகிறது. ஆனால் 40 வயது வந்தாலும் அப்படி ஒன்றும் வயது தோன்றவில்லை, தோலில் எந்த சுருக்கங்களும் தென்படவில்லை என கூறி நம் தோல் மற்றும் இளமையின் ரகசியத்தை கேட்க ஆவலாக இருப்பார்கள். அந்த அளவுக்கு இந்த இரண்டு பொருள் நம் தோலை மின்ன வைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பொதுவாக நம் முன்னோர்கள், குறிப்பாக பெண்களின் முகம் எவ்வளவு முதுமையடைந்தாலும் அவர்களின் முகத்தில் ஒரு தேஜஸ் இருந்து கொண்டே இருக்கும். இப்போது நம் பல ஆயிரங்கள் கொடுத்து முகத்தில் வாங்கி போடுவதை போன்று அவர்கள் செய்ய மாட்டார்கள். வீட்டில் இருக்கும் உடலுக்கும் நம் வெளிப்புற தோலுக்கும் விளைவுகள் ஏற்படாதவாறுதான் அவர்களின் அழகு பராமரிப்பு இருக்கும். மேலும் அந்த பொருட்களை காலம் தொட்டு பயன்படுத்தி வருவார்கள். ஆனால் தற்கால பெண்களோ யாரோ சொன்ன கிரீம் நன்றாக இருக்கும் என்று கூறியிருப்பார்கள். உடனே அதை வாங்கிவிட்டு ஓரிரு நாட்களுக்குள் நாம் நினைத்த அந்த ஜொலிப்பு வரவில்லை என்றால் அதனை தூக்கி போட்டுவிட்டு வேறு யாராவது சொன்ன கிரீமை தடவுவார்கள். அப்படி இல்லாமல் நம் முன்னோர்கள் விடாமல் பயன்படுத்தி வந்த இந்த இரு பொருட்களின் கலவை பேஸ்டை அன்றாடம் பயன்படுத்தி வந்தால் நம் முகம் பிரகாசிப்பது நிச்சயம். அது என்னென்ன பொருட்கள், அதன் செய்முறை என்ன என்பது குறித்து பார்க்கலாம். அரிசி மற்றும் பாதாம் எண்ணெய் உங்கள் புதிய தோல் பராமரிப்புக்கு முக்கிய இடம் பெறுகிறது. பொதுவாக அரிசியில் ஃபெருலிக் அமிலம், ஆக்சிஜனேற்றிகள் மற்றும் அலன்டோயின் உள்ளன. அவை நேர்த்தியான கோடுகளை குறைக்கவும் கொலாஜன் உற்பத்தியை அதிகரிக்கவும் சருமத்தை மின்ன வைப்பதில் கில்லாடி என்றே சொல்லலாம். இதேபோன்று பாதாமில் வைட்டமின் இ, ரெட்டினாய்டுகள் மற்றும் ஒமேகா கொழுப்பு அமிலங்கள் நிறைந்த பாதாம் எண்ணெய்கள் தோலில் ஆழமாக ஊடுருவி சருமத்தை ஊட்டமளித்து நேர்த்தியான கோடுகள் மற்றும் கரும்புள்ளிகளை குறைக்கிறது. எனவே இதன் இரண்டு கலவை நம் முகத்தை பளபளப்பாக்குவதில் முன்னோடியாக உள்ளது. இந்த பேஸ்டை எப்படி செய்வது என்பது குறித்து பார்க்கலாம். 2 தேக்கரண்டி அரிசி, 1 டீஸ்பூன் பாதாம் எண்ணெய் போதும். இதனுடன் ரோஸ் வாட்டர் சேர்த்தால் கூடுதல் நன்மை ஏற்படும். அரிசியை நன்றாக கழுவி நன்றாக மசியும் வரை வரும் பக்குவத்தில் வர வைக்க வேண்டும். பின்னர் அதனை நன்றாக மசித்து வைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அதில் பாதாம் எண்ணெய், ரோஸ் வாட்டரை சேர்த்து கற்றாழை ஜெல் போன்று நன்றாக அடித்து கலக்கவும். இதனை நன்றாக முகம் கழுவிய பின்னர் முகத்தில் தடவி 20 நிமிடங்கள் பொறுத்திருந்து பின்னர் நீரில் கழுவிவிட்டு துடைத்து உங்கள் முகத்தை கண்ணாடியில் பாருங்கள். முகம் ஜொலிப்பது கட்டாயம். இதனை வாரத்திற்கு 3 முறை செய்து வந்தால் போதும். முகத்தில் கருமை, முகப்பரு போன்ற எந்த பிரச்சனையும் வராது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.